ஃப்ரெண்ட்ஸ், நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன விருந்துன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி தான் செஞ்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டன் தம் பிரியாணி. அதுவும் இன்னும் ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம விறகடுப்பில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதில் விறகடுப்பில் செஞ்சோன்னா தனி சுவையாக இருக்கும், தனி ஒரு வாசமாக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த பிரியாணி செய்கிறதுக்கு நான் பெரிய வெங்காயம் நாலு இது எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயமும் எடுத்து பிடிச்சி வச்சுருக்கேன். நம்ம சின்ன வெங்காயத்தை அரைக்க தான் போகிறோம். இதுக்கு நான் மசாலா ஒன்று அரைக்க போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதனால தான் சொல்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன்ல, அது இஞ்சி பூண்டு, சின்ன ஜீரகம் அரை ஸ்பூன், மிளகு ஒரு அரை ஸ்பூன், பட்டை கிராம்பு ஏலக்காய் பிரிஞ்சி இலை எல்லாத்தையுமே வந்துட்டு நான் அரைச்சிடுவேன். முந்திரி பருப்பு ஒரு ஆறு ஏழு முந்திரி பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து தனியாக இதை அரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கூடவே மூணு பச்சை மிளகா, ஒரு லெமனு, தக்காளி பழம் தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு எவ்வளோ முக்கால் கிலோ மட்டனுக்கு வந்துட்டு மூணு மூன்றரை டம்ளர் அளவுக்கு நான் அரிசி போட போகிறேன். இதில் கொஞ்சம் பாதி கறியை எடுத்து நான் கிரேவி செய்ய போகிறேன். அதனால் எல்லாத்தையும் ஒன்றா வேக தான் வைக்க போகிறேன். வச்சுட்டு தனியாக நான் பிரித்து எடுத்துருவேன். இப்போ நம்ம அதை வேக வைக்கிறதுக்கு மட்டனை எடுத்துகிட்டு நல்லா இல்நாட்டு கறியாக தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நான் எப்போதும் ஒரு பாய் கடையில் தான் வாங்குவோம். அவங்க சூப்பராக வெட்டி கொடுப்பாரு. கறி வந்துட்டு எப்போயுமே எந்த டேமேஜும் இருக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆர்எம்எஸ் காலனியில் தான் இருக்குங்க, தஞ்சாவூரில். அங்கே தான் முக்கால் கிலோ அளவுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ குக்கரில் நல்லா கழுவிட்டு மட்டனை சேர்த்துட்டு ஒரு அரை கை அளவுக்கு நான் தயிர் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், நாலு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும். இது வந்து ரொம்ப இளங்கறியாக இருக்கிறதுனால இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு தாளிச்சிட்டு நான் அரைச்ச வீடியோவை வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நான் எடுக்க முடியலை, கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால மறந்துட்டேன். அதனால தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ மூணு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்க மசாலாவை நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அதுக்கப்புறம் போட்டு வதக்குங்க. எப்படி வதக்கணுன்னாக்கா நம்ம வந்துட்டு தக்காளி வெங்காயம்லாம் அந்த கிரேவியில் வந்துட்டு காணாமல் போயிடணும், அந்தளவுக்கு வந்து வதக்கணும். தெரியக்கூடாது. அந்த தக்காளி அந்த ஸ்கின்னு மட்டும்தான் தெரியணும். அந்தளவுக்கு வந்துட்டு வதக்கணுன்னா தான் ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். எந்த ஒரு நம்ம குழம்பு பிரியாணி செய்யும் போதும் மசாலா நம்ம வத வதக்குறதுல தான் வந்துட்டு அதனுடைய சுவையே இருக்குது. அதனால் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா நம்ம வதக்கணும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்துட்டு நான் வேக வச்சுருக்க மட்டனை தனியாக பிரித்து நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு மட்டன், அது கூடவே அதனுடைய அந்த தண்ணி வேக வச்ச தண்ணியையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம அந்த வேக வச்ச தயிர் வேக வச்சதில் போட்ட தயிர் மட்டும்தான் இந்த வதக்குறதுலேயும் இப்போ நம்ம அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கோம். ஒரு லெமன் முழு லெமனை சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போவே வந்துட்டு முக்கால் பதத்துக்கு நம்ம பிரியாணி வாசனை வந்துடும்.
ஏன் நான் அதெல்லாம் அரைச்சி போடுறேன்னாக்கா பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. அந்த பட்டை இதெல்லாம் வந்துட்டு பல்லில் கடிபட்டுருச்சுன்னா அவ்வளோதான், அப்படியே சாப்பிடாம எழுந்திரிச்சிருவாங்க. குழந்தைங்க இருக்க வீட்டில் இந்த மாதிரி நம்ம அரைச்சி போட்டுட்டோம்னாக்கா எந்த ஒரு இதுவுமே இருக்காது, அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இப்போ நல்லா வதங்கி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கூடவே சீரக சம்பா வந்துட்டு ஒரு மூணு டம்ளர் அளவு அரிசி எடுத்து நல்லா நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். நான் பெரிய டம்ளரில் தான் நான் போட்டிருக்கேன் அரிசி. போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். கொதிக்க விட்டுட்டு இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து உங்களுக்கு தண்ணி ஓரளவுக்கு சிம்பி வந்துருச்சு. எங்கள் கணவர் தான் வந்துட்டு கிண்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். அரை அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் எப்போதும் சேர்க்க மாட்டேன். அப்புறம் அவங்க ஒரு ஸ்பூன் சேருமா, அப்போ தான் நல்லாயிருக்கும், நல்லா சுவையாக இருக்கும், சேர்த்துக்க, என்றைக்காவது ஒரு நாள் சேர்த்துக்கலாம், அதனால ஒன்றும் இல்லை நாங்கள். அதனால் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம இப்போ நல்லா பிரியாணி வந்துட்டு ரெடியாகி வந்துருச்சு. சமப்படுத்திட்டு இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான வாழை இலையாக நம்ம போட்டுக்கலாம். வாழை இலை போடும்போது நல்லா தனி ஒரு சுவையாக இருக்கும். அதோட அந்த வாழை இலையில் உள்ள சத்துக்கள் ஃபுல்லாக அதில் இறங்கிரும், ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு இடம் கூட கேப் இல்லாமல் நல்லா க்ளோஸ் பண்ணி நல்லா இலையாலையே மூடிட்டு இப்போ ஒரு பெரிய தாம்பலமாக வச்சுட்டு அது மேலே நெருப்பள்ளி போட்டாலே போதும். ஒன்றும் வேறு எதுவும் நம்ம தம்முக்கு வந்து ஸ்பெஷலாக செய்யணும்னு அவசியம் இல்லை. வெயிட்டெல்லாம் வைக்கணும்னு அவசியமே இல்லை. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் இந்த மாதிரி நம்ம தம் போடுறது. எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து இந்த மாதிரி தம் போட்ட பிரியாணி வந்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க பிரியாணினாக்கா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கறியெல்லாம் சாப்பிட்றாங்களோ இல்லையோ, பிரியாணி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்காக தான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன் பிரியாணி. இப்போ நம்ம பச்சடி, மட்டன் கிரேவி எல்லாமே நம்ம ரெடியாக எடுத்து வச்சாச்சு. வாங்க பிரியாணி போய் பார்ப்போம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த இலை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நம்ம பச்சை கலரில் வச்சோம், அப்படியே அதோடைய சத்துக்கள் எல்லாமே நமக்கு பிரியாணியில் இறங்கியிருக்கும். ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க சூப்பராக இருந்துச்சுன்னா. அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். சூட்டோடு அள்ளி கையில் வச்சுட்டாங்க, சூடு தாங்கவே முடியல. இந்த மாதிரி ஹாட் பேக்கில் அள்ளி வச்சுட்டோம்னாக்கா நமக்கு ச ஈவினிங் வரைக்கும் கூட நல்லா சூடாக தான் இருக்கும். தனித்தனியாக நல்லா எப்படி இருக்குது பாருங்கள் ரைஸு. பாருங்கள், அடுப்பில் தான் செஞ்சேன், கொஞ்சம் கூட அடியே பிடிக்கல, நல்லா சூப்பராக இருக்குது. நான் எப்போதும் கறியை தனியாக எடுத்து பிரித்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் சாதத்தை தனியாக எடுத்து வச்சுருவோம். நம்ம எல்லாமே ரெடியாகி சாப்பிட ஆரம்பித்தாச்சு. ஃபுல்லாக மட்டன்லேயே நமக்கு ஓடிடுச்சு. இந்த கிரேவியும் வந்துட்டு நல்லா சூப்பராக இருந்துச்சு, தொட்டுக்கிற மாதிரி. பிள்ளைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரவங்களும் நல்லா சாப்பிட்டாங்க, நானும் நல்லா சாப்பிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு சுவையாக. நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு இந்த பிரியாணி எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் ஒரு லைக் போட்டுருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் கறி எப்படி வெந்துருந்துச்சின்னு பார்த்தீங்களா? அந்தளவுக்கு தான் வெந்து வரும், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் போட்டுருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். Thank you.